தவெகவுடன் தான் கூட்டணி, டெல்லியில் அடித்து சொல்லும் காங்கிரஸ் பிரபலங்கள். ராகுல் காந்தியிடம் கம்ப்ளைண்ட் செய்தாரா கனிமொழி? ராகுல் காந்தி சொன்ன பதில் என்ன? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது, ராகுல் காந்தி மனதை மாற்றும் தமிழக காங்கிரஸ் பிரபலங்கள். தமிழக அரசியல் நிலவரம் குறித்து டெல்லியில் நிலவும் பரபரப்பான சூழல் மற்றும் குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் காங்கிரஸ் கட்சிக்கு இடையான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் நிலவும் அரசியல் மாற்றங்களை டெல்லி தலைவர்கள் உன்னிப்பாக கவனித்து வருவது இதன் மூலம் தெளிவாகிறது. தற்போதுள்ள திமுகவுடனான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்குள் பெரும் அதிருப்தி நிலவுவதாக டெல்லியில் ராஜகோபாலன் குறிப்பிடுகிறார். டெல்லியில் நடைபெற்று வரும் குளிர்கால கூட்டத்தொடரில் கலந்து கொள்ள சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் எம்பிக்கள் இருவேறு குழுக்களாக பிரிந்து செயல்படுவதாக கூறப்படுகிறது. ஒரு குழு திமுக கூட்டணிக்கு ஆதரவாக லாபி செய்கிறது என்றால், மற்றொரு குழு தவெக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுகிறது. பல காங்கிரஸ் எம்பிக்கள் வெளிப்படையாகவே காங்கிரஸ் திமுகவுடன் இருக்காது, தவெகவுடன் தான் போகும் என்று அடித்து கூறுவதாகவும் டெல்லி ராஜகோபாலன் தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றிக் கழகத்துடன் தொடர்பில் தொடர்பில் இருக்கிறது என்பதை உறுதியாக தெரிவிக்க முடியும் என்று டெல்லி ராஜகோபாலன் குறிப்பிடுகிறார். காங்கிரசின் உயர்மட்ட தலைவர்களில் சிலர் திமுகவின் தலைமைக்கு எதிராக தங்கள் அதிருப்தியை காட்டியுள்ளனர். உதாரணமாக, ஒரு முறை கனிமொழி எம்பி ராகுல் காந்தியிடம் சென்று காங்கிரஸ் தலைவர்கள் விஜய் கட்சியுடன் தொடர்பில் இருப்பதாக புகார் தெரிவித்ததாகவும், அதற்கு ராகுல் காந்தி விசாரிக்கிறேன் என்று கூறி வே கே சி வேணுகோபாலை அழைத்ததாகவும் ஒரு நிகழ்வை அவர் சுட்டிக்காட்டினார். தமிழகத்தில் உள்ள மொத்த காங்கிரஸ் எம்பிக்களின் பெரும்பான்மையினர் தவெகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று தீவிரமாக வலியுறுத்தி வருவதாக தகவல் கசிந்துள்ளது. தவெகவுடன் கூட்டி அமை கூட்டணி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து டெல்லியிலிருந்து கே சி வேணுகோபால் மற்றும் பிரவீன் சக்கரவர்த்தி ஆகியோரும், தமிழகத்திலிருந்து காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசு அவர்களும், செங்கோட்டையன் மற்றும் ஆதவ் அர்ஜுனா ஆகியோருடன் தொடர்ந்து பேசி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் தலைவர்கள் தவெகவை நாட முக்கிய காரணம் திமுக ஆட்சிக்கு எதிரான மக்களின் அதிருப்தி அலையை அவர்கள் நன்கு உணர்ந்திருப்பதுதான். தேசிய அளவில் நடத்தப்படும் சர்வேக்கள் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராகவே முடிவுகளை காண்பிப்பதாகவும், விஜய்க்கு அதிகமான வாக்கு சதவீதத்தை பெற வாய்ப்பு இருப்பதாகவும் காட்டுவதால் காங்கிரஸ் கட்சி தவெகவின் பக்கம் ஈர்க்கப்படுகிறது. விஜய்க்கு ஒரு கரிஸ்மா இருக்கிறது, அவருக்கு ஒரு பெரிய சதவீத ஓட்டு வங்கி வந்துவிடும் என்ற அரசியல் கணக்கு காங்கிரஸை தவெக பக்கம் சாய வைத்துள்ளது. இந்த லாபி மற்றும் பேச்சுவார்த்தைகள் காரணமாக திமுகவினர் மத்தியில் காங்கிரஸ் மீது சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. இப்போதும் பல முக்கிய தலைவர்கள் திமுக கூட்டணி விட்டு வெளியேற வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் திமுக எதிர்ப்பலையை நன்றாக புரிந்து கொண்ட காங்கிரஸ் பிரமுகர்கள் பிரமுகர்கள் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வராது என்று அடித்துக் கூறுவதாகவும் சமீபத்தில் த தகவல்கள் வந்துள்ளன.